மருதாணி அப்படின்னு நீங்க ஒரு வீடியோ போட்டீங்க முத முதல்ல. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மில்லியன் வியூவர்ஸ் தாண்டி அதை பார்த்துட்டாங்க. உங்களை வந்து மருதாணியோட தந்தை அப்படின்னே சொல்றாங்க மக்கள். அந்த அளவுக்கு நல்ல ரீச் அந்த வீடியோ. உண்மையான தகவலை கொடுத்தீங்க. அதாவது மருதாணி அப்படின்றது ஒரு பெண் அப்படின்னு முத முதல்ல ஆராய்ச்சி பண்ணி மருதாணியோட வரலாற்றை எடுத்துட்டு வந்தது நீங்க தான். எப்படி அதை நீங்க கண்டுபிடிச்சீங்க? அந்த மாதிரி ஒரு செடியை வந்து நம்ம சொல்லணும் அப்படின்ற ஒரு தாட் வந்து உங்களுக்கு எப்படி வந்தது?
ஆன்மீக சம்பந்தமான நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடியோக்கு மேலே நம்ம பண்ணியிருப்போம்.
ம்.
நிறைய பேசியிருக்கேன், நிறைய விஷயங்களை பேசியிருக்கேன்.
ஆமா.
ஆனால் என்ன ரொம்ப மன நிறைவை கொடுக்கப்பட்டது வந்து இந்த மருதாணி தான்.
மருதாணி.
மருதாணி தான் மன நிறைவை கொடுத்தது. நிறைய பேருடைய அந்த என்ன சொல்லுவாங்க, பாராட்டுதல்னு கூட சொல்லலாம். அதை எனக்கு கிடைச்சிது.
ம், ம். உண்மைதான்.
நான் எதை பற்றி பேசாதா இருந்தாலும் மருதாணியை கேட்டுட்டு அது இன்னும் எனக்கு ரொம்ப ஒரு நெருங்கிய சொந்தம் மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் வரும். அது அதனால தான் இந்த கேள்வி கூட எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கேள்வி.
ம், ம்.
மருதாணி அப்படின்னாலுமே அந்த பேரே ஒரு வசீகரம். மருதவாசினின்னு ஒரு பெண் அவ. ஆக்சுவலாக அந்த அம்மா வந்து மருதவாசினி அவங்க பேர். அது மருவி மருதாணி செடி மருதாணின்னு வந்துடுது.
மருவி மருதாணி
மருதவாசினிங்கிறது ஒரு ஒரு பெண். அதோடைய கதைகள் வரலாறுலாம் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சொன்னதை வச்சு நிறைய பேர் யூடியூப் பண்ணியிருக்காங்கன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
போட்டிருக்காங்க.
ஆனால் முதல் முதல் பண்ணது நான் தான் அப்படிங்கிறது ஒரு பெரிய பேர். சொன்ன மாதிரி மருத மருதாணியுடைய தந்தைன்னு பேர் சொல்கிற அளவுக்கு நமக்கு
தந்தைன்னு தான் சொல்றாங்க. ஆக்சுவலா நிறைய நான் கமெண்ட் அது எல்லாமே படிச்சிருக்கேன். ஏன்னா நீங்க தான் முத முதல்ல கொண்டு வந்திருக்கீங்க. அப்ப நீங்க மருதாணிக்கே ஒரு தகப்பன் ஸ்தானத்துக்கு வந்துட்டீங்க.
ஆமாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பெரிய பேர்.